வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நலமாக இருக்கீங்களா நண்பர்களே? இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மார்ச் மாதத்தில் மகர ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது இந்த பிரபஞ்சம்ன்றது பற்றி தானங்க முழுமையாக பார்க்க போகிறோம். ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விநாயகர் பிறந்த நட்சத்திரம் ரெண்டாவது பாதம், மூன்றாவது பாதம், நான்காவது பாதம். பிறகு வரக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் விஷ்ணு பகவான் பிறந்த நட்சத்திரம் நான்கு பாதம். அதன் பிறகு வரக்கூடிய வசுக்கள் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் முதல் பாதம், ரெண்டாவது பாதம். அப்போ மார்ச் மாதம் பிறக்கப்பட்டது. மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை கருடன் பிறந்த நட்சத்திரம் ஸ்ரீ கருடன் பிறந்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் மூன்றாவது பாதத்தில் நூற்றி தொண்ணூற்றி மூணு டிகிரியில் துலா ராசி விருச்சக லக்னத்தில் தானங்க இந்த மாதம் பிறக்கப்பட்டது. அப்போது மகர ராசியாதிபதி ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் சூரிய பகவானோட சேர்ந்து அஸ்தமனமாக ஆகக்கூடிய தருணத்தில் தான் இந்த மாதம் பிறந்திருக்கு. மகர ராசி நண்பர்கள் பொதுநலம் அதிகமாக இருக்கிறதுல ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. மகர ராசி நண்பர்களுடைய குணமே அதே தானுங்க. விஸ்வாசம் அப்படின்னா மகர ராசி நண்பர்களுக்கு நிகர் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய குணமும் இந்த மகர ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் இந்த தருணம் முதல்ல உங்களை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவுறீங்க, மற்றவங்களை பார்த்துக்கிறீங்க, இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், உடல் ஸ்தானத்தில், படிப்பு ஸ்தானத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதனுடைய ஜென்ம எதிரியான சூரிய பகவானோட சேர்ந்து உங்களுடைய ராசிநாதன் அஸ்தமனமாகிறார் மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வரை. அப்போது இன்னைக்கு ஒன்றாம் தேதி மார்ச் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தேதி வரை அடுத்தவங்களுடைய விஷயத்தில் போய் நம்ம தலையிடுறது, அதுபோக யாருக்காவது காசு பணம் கடனை பணம் வாங்கி கொடுக்கறது, அத்தியாவசியமான வேலை செய்யுங்க, அனாவசியமான சேலை வேலைகளுக்கு தயவு செய்து போக வேண்டாம். முதல்ல நம்மளை நாம் பார்த்துக்கிடணும். நம்மளுடைய ராசியாதிபதி பலவீனமாக இருக்கக்கூடிய தருணம், நம்மளுடைய ராசிக்கு எட்டாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம் வேறு. முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனங்கள் போக்குவரத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. கொஞ்சம் யோசனை பண்ணி இருக்க வேண்டிய கட்டம் தானுங்க இந்த ஒரு அஞ்சு நாள். அதுபோக அஞ்சாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை சுப விரய செலவுகள் செய்யறதுக்கு உகந்த நேரம்.
எந்த மாதிரியான சுப விரய செலவுகள் செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய வீடு புதுப்பிக்கணும், பழைய வீடு இருக்குதுங்க, அது புதுப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது நல்ல நேரம் தானுங்க. இல்லை புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சாலும் இது நல்ல நேரம் தானுங்க. இல்லை திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பண்ணணும், அதாவது உருவம் இல்லாத செலவு, இடம் வாங்குறது, திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி உருவம் இல்லாத செலவுகள், சுப விரய செலவுகள் செய்கிறதுக்கு மார்ச் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆதாரம் என்ன? உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். அவர் தான் மண் மனைக்கு சம்பந்தப்பட்டவர். ஒரு வீடு வாசல் நம்ம வாங்குகிறோம் இல்லை வாகனம் வாங்குகிறோம்னா நாலாவது பாவகத்துக்கு அதிபதி பலமாக இருக்கணும். நாலாவது பாவகத்துக்கு அதிபதி திசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், அதிசூட்சமம். இல்லை நாலாவது பாவகத்துக்கு அதிபதி ஏதோ ஒரு வகையில் நம்ம ராசிக்கு சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் அந்த செயல்கள் நம்ம செய்ய முடியும். மகர ராசி நண்பர்களுக்கு வீடு வாசல் வாங்குறதோ புதுப்பிக்கிறதோ, வண்டி வாகனம் வாங்குறதோ புதுப்பிக்கிறதோ, இந்த மாதிரியான சுபகாரியங்கள் விரய செலவுகள் இந்த தருணத்தில் மார்ச் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அப்போது அந்த எண்ணத்தோடு செயல்பட்டால் தானே அது நம்ம செஞ்சுக்கிட முடியும். வீடு வாசல் வாங்குற எண்ணமே இல்லாத நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்துருமா அந்த பிரபஞ்சம்? முயற்சின்ற விதையை போட்டால் தானேங்க விருட்சம்ன்ற மரம், விருட்சம்ன்ற ஒரு பலன் வரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதிரி செயல்கள், ஒரு மண்மனம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி செயல் செய்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதுபோக மகர ராசியில் பிறந்த நண்பர்களுடைய தாய்மார்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த தருணத்தில் சரியாகும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு தன்னுடைய தாய்க்கு ரெண்டு வருஷமாக வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறேனுங்க, மூணு வருஷமாக வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறேனுங்க, இது வரைக்கும் நல்லது நடக்கலை. இல்லை தாய் மாமா பொண்ணு கல்யாணம் பண்ணணுன்ற ஆசையில் இருந்தனுங்க, நடக்க மாட்டேங்குது, பொண்ணு கொடுக்க மாட்டேன்றானுங்க. இல்லை தாய் மாமனை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நடக்க மாட்டேங்குது. இல்லை தாய் மாமா பொண்ணு, இல்லை அத்தை பையன், இந்த மாதிரி விஷயங்கள் இந்த தருணத்தில் சாதகமாக இருக்கும். என்ன காரணம்னா, நாலாவது பாவகத்துக்கு அதிபதி நம்மளுடைய ராசியில் மகர ராசியில் உச்சத்தில் இருந்து நாலாவது பாவகத்தை பார்க்குறாங்க. அதனால் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அது போக ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி அவர் தானே திருமண ஸ்தானாதிபதி. மகர ராசிக்கு திருமண ஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் யாருடைய வீட்டில் இருக்கிறாருன்னா திருமண காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய வீட்டில்.
திருமண காரகன் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலிருந்து திருமண ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால தான் அந்த திருமணத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் நூறு சதவீதம் சரியாகும். இது அஞ்சாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை தானுங்க. பதிமூணாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை வேலை வாய்ப்பில் நிம்மதி சந்தோஷம் கொடுக்கும். பதிமூணு தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை, இது மார்ச் மாதத்துக்கு சொல்லிட்டு இருக்கிறேனுங்க. அப்போ பதிமூணாம் தேதியிலிருந்து பத்தொன்பது தேதி வரை எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா, வேண்டா வெறுப்பாக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, என்னோடய கமிட்மெண்ட் இருக்குதுங்க, அந்த கமிட்மெண்ட்டுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறேனுங்க வேலைக்கு அப்படின்னா, இந்த தருணத்தில் உங்களுடைய மனசுக்கு திருப்தியான ஒரு வேலை வாய்ப்புகள் அமையும். டெம்பரவரியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா ஒரு நிரந்தரமாகறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். அட வேலையே இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்க போகுது இந்த பிரபஞ்சம். மார்ச் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளார இந்த நல்லது நடக்க போகுது. சார் என்ன காரணம் சார், எந்த வகையில் சொல்கிறீங்க சார்? உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிர பகவானுடைய இடம் பத்தாவது பாவகத்தை உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ஏழாவது பார்வையாக பார்க்கிறாரு. அதுபோக சனி பகவான் உங்களுடைய ராசியாதிபதி சூரியனுடன் சேர்ந்து அஸ்தமனத்தில் இருந்து விலகி வந்து அந்த பதிமூணுலேருந்து பத்தொன்பது தேதி வரை, அதுக்கு முன்னாடி பார்த்து பார்ப்பார், அந்த பதிமூணுலேருந்து பத்தொன்பது தேதி வரை ரொம்ப பலமாக குரு பகவானை பார்த்து குரு பகவானுடைய பார்வை தொழிலஸ்தானத்தில் பார்க்கறதுனால நூறு சதவீதம் வாழ்க்கை வாழ்வாதாரம் ரெண்டும் நல்லா இருக்கும். வாழ்க்கையே நல்லா இருக்கும், வாழ்வாதாரம் தொழிலும் நல்லா இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. பத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம், உடல் ஆரோக்கியம், முக்கியமாக பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறது. மனசில் நம்ம மனக்கோட்டைகளெல்லாம் கட்டியில் வச்சுருப்போம். ஒரு சிலர் ஆறு வருஷமாக கனவு இருக்கும், ஒரு சிலருக்கு இர இருபது வருஷமாக கனவு இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக மார்ச் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுடைய அந்த மனசில் இருக்கிற மனக்கோட்டையை செயல்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாக்க போகுதுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கவலைகள் எல்லாம் உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறப்போகுது, நிம்மதி சந்தோஷம் பெருக போகுது. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் செய்து பாருங்கள். மகர ராசி நண்பர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதம்தான் இந்த மார்ச் மாதம். அதில் மாற்று கருத்து இல்லை, அனுபவித்து சொல்லுங்கள்.
என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.